ஹலோ, வாங்க Amammavin Asathal channel வாங்க. இப்போ ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு. நம்ம உடம்பு தேய்க்கிற நார் செய்ய போகிறோம். வெட்டி வேர்ல நார் செய்வோம். இது கடையில் வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா விற்கிது. நம்ம வந்து வீட்லேயும் செஞ்சுக்கலாம். ஒரு பேக்கெட் வந்து பதினஞ்சு ரூபா தான். அதில் ரெண்டு வரும் பாருங்க. ஒன்றும் இல்லைம்மா, நம்ம எப்பவுமே காயெல்லாம் வாங்கினா இந்த மாதிரி ஒரு கவர் கொடுப்பாங்க இல்லையா, இதை எடுத்து வச்சுக்கலாம். ஒன்று இது வேஸ்ட்டாக தான் நம்ம தூக்கி போட போகிறோம், அதை எடுத்து வச்சுக்குவோம். வெட்டி வேற வச்சு கொஞ்சம் ஊசி நூல் போட்டு வச்சுக்கலாம். இந்த வெட்டி வேற இப்படி நம்ம சுருட்டிக்கலாம், ரவுண்டா சுருட்டி வச்சுக்கலாம். இதை நம்ம கையில நம்மளே செஞ்சு தேய்ச்சி குளிச்சோம்னா ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து இதுல குளிச்சா உடம்பும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்படி ரவுண்டு பண்ணி தச்சுட்டேன். எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. நம்மளே ரெடி பண்ணா நல்லா பியூரா கிடைக்கும், சுத்தமா. இதுக்கு எந்த மெத்தட்ல வேணுமோ அந்த மெத்தட்ல ஊசி போட்டு நல்லா தச்சுட்டேன். புரியுதுங்களா? இதை தச்சு முடிச்சுட்டு ஒரு முடி போட்டுக்கோங்க. இப்போ இந்த கவர்க்குள்ள போட்டு இந்த ஊசி எப்படி வெளியில எடுத்துங்க, உங்க கைக்கு எப்படி வாட்டமோ அப்படி சர்ச் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இதை சேர்த்து தச்சிட்டோம்னா பஞ்சு ரெடி. நூல் பத்தலை, இன்னும் கொஞ்சம் நூல் கோர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு தேவையான பொருளெல்லாம் நம்மளே செஞ்சுக்கணும்னா காசும் மிச்சம், நமக்கு வந்து பியூரா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கிடைக்கும். ரவுண்டாக அப்படியே பால் போல பிடிச்சு தச்சுக்கணும். இது ஈஸியாக வீட்லயே உட்கார்ந்த மாதிரியே தச்சுக்கலாம். குளிக்கிறதுக்கு நல்லா வாசனையா இருக்கும். குளிச்சுட்டு வந்தால் உடம்பே நல்லா வெட்டி வேர் வா வாசனையா இருக்கும். உடம்புல வந்து இந்த சொறி சரங்கு புண்ணு எதுவுமே வராது. குழந்தைங்களுக்கு கூட குளிக்க வைக்கலாம். நல்லா தண்ணியில ஊற வச்சுட்டு குழந்தைங்களுக்கு குளிக்க வைங்க. அது ஸ்பஞ்சு மாதிரி ஆயிடும். நம்மளும் குளிக்கலாம். அவ்வளவுதான். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் தச்சுக்கலாம். நம்ம எப்படி நூல் எடுக்கிறோமோ அந்த அந்த அளவுக்கு வணங்கும். இது அப்படியே தச்சுக்க வேண்டியதுதான். சும்மா டிவி பார்த்துக்கிட்டே உட்காந்து தச்சுக்கலாம். நான் அப்படிதான் பண்ணுவேன். டிவி பார்த்துட்டு உட்காந்து தச்சது. நல்லா இழுத்து தச்சுருங்க. இந்த நார் போட்டு குளிச்சா உடம்பும் வாசனையா இருக்கும். அந்த சொறி சரங்கு புண்ணு இந்த பூச்சிக்கடி எதுவுமே ஒன்றும் பண்ணாது. சொறியெல்லாம் வராது முக்கியமா. இதோ நம்ம தயாரிச்ச பஞ்சு உடம்பு தேய்க்கிற நார் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.